வணக்கமோ நமச்சிவாய. இப்போ நம்ம மகா சிவராத்திரி அந்த டாப்பிக்கில் தான் பேச வந்திருக்கோம். என்னங்க நீங்கள் பேச போகிறீங்க மகா சிவராத்திரி? பொதுவாக நம்மளுக்கு உடல்நிலை பாதிப்பு, உடல்நிலை சரியில்லை அப்படின்னு ஒரு டாக்டர்கிட்ட போனோம்னா டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் நல்லா தூங்குறீங்களா, உங்களுக்கு நல்லா தூக்கம் வருதா அப்படின்னு கேட்பாங்க. பொதுவாக நாம் எல்லாருமே சொல்லுவோம், நீங்கள் நல்லா தூங்குங்க, அதுவே உடம்புக்கு நமக்கு நல்லது, உடம்புல இருக்கிற வியாதியெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மை தானே? இதெல்லாம் நம்ம ஆக்சுவலாக பேசுகிறது தான். இது ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாள், இதில் முந்நூற்றி அறுபத்தி நாலு நாள் நல்லா தூங்குங்க, இல்லை தூங்காமலும் இருங்க. இந்த ஒரு நாள் மகா சிவராத்திரி அன்னைக்கு கண் விழித்து நம்ம சிவபெருமானை நோக்கி ஒரு தியானம் பண்ணால் எவ்வளோ பெரிய மாறுதல்கள்லாம் நம்ம உடம்புல உண்டாகும் அப்படின்றது தான் விந்தையிலும் விந்தை. அதை இருந்து பார்த்தவங்களுக்கு தான் அதனோட மகிமைகள்லாம் புரியும். இப்போ மகா சிவராத்திரி அன்னைக்கு நாங்கள் கோயிலுக்கு போகிறோம், நாங்கள் விரதம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஏதோ விரதம் இருந்து சாயந்தரம் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுட்டு கோவிலில் போய் சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு நல்லா தூங்குறதுனால இந்த விரதம் வந்து விரத முறையாகாது. இது எப்படி விரத முறை ஸ்டார்ட் பண்ணணுன்னா, முதல் நாள் இருந்தே நம்மளை ரெடி பண்ணிக்கணும். மகா சிவராத்திரிக்கு முதல் நாள், அதாவது இன்றையிலேருந்து இன்றைக்கி இதை ஆரம்பிக்கணும். இப்போது இன்றைக்கி காத்தாலேருந்தே சாப்பிட முடியாமல் இருக்க, உடம்பு சரியில்லாதவங்க எல்லாம் இருக்காங்க. இன்றைக்கி நைட்லேருந்து இருந்தால் போதும். நைட்லேருந்து எதுவும் திட உணவு எடுத்துக்காமல் ஒரு கஞ்சி திரவ உணவாக எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக எழுந்து நாளைக்கு சிவராத்திரியை நம்ம விரதத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நம்ம வந்து எதாவது லிக்விட் ஐட்டம் எடுத்துகிட்டு நம்ம பாட்டுக்கு இருக்கலாம். சிவராத்திரியோட ஸ்பெஷல் என்ன? ஆறு மணிலேருந்து விடிய காத்தால ஆறு மணி வரைக்கும் நடக்கிற நாலு கால பூஜை. அந்த பூஜையில் நாம் கலந்துக்கிடணும். அதுக்காக நான் வீட்டில் கண்ணு மூச்சிக்கிட்டே பண்ண தியானம் பண்ண போகிறேன் அப்படின்னா நம்மளே அறியாமல் தூங்கிடுவோம். அதுதான் பெரிய பிரச்சனை. முன்ன காலத்துலலாம் இந்த மாதிரி சிவராத்திரியும் போது, மகா சிவராத்திரியும் போது ஒரு சிவன் கோயிலேருந்து இன்னொரு சிவன் கோயிலுக்கு ஒரு கால பூஜை ஒரு சிவன் கோயிலில் பார்த்துருவாங்க, சிவன் தரிசனம் பண்ணிடுவாங்க. அடுத்த கால பூஜைக்கு அடுத்த சிவன் கோயிலுக்கு போவாங்களாம். எல்லாம் ஓடி ஓடி, ஏன்னா நீ நின்னா தானே தூக்கம் வரும், நீ உட்காந்தா தானே தூக்கம் வரும், நடந்துக்கிட்டே இரு, ஓடிக்கிட்டே இருன்னு அந்த மூணு ஹவரில் இன்னொரு சிவன் கோயிலில் போய் தரிசனம் பண்ணி அடுத்தது அங்கேருந்து இன்னொரு காலத்துக்கு இன்னொரு, அது இப்படி அந்த காலத்தில் இது மாதிரிலாம் இருந்தாங்க நம்ம முன்னோர்கள் அப்படின்ற கதையெல்லாம் உண்டு. அப்புறமா இன்னொரு பீரியடில் எப்படி இருந்ததுன்னா, இந்த மகா சிவராத்திரி அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, தேட்டர்லலாம் ரெண்டு ரெண்டு படம், ஒரு டிக்கெட்டில் ரெண்டு படம்லாம் போட்டுட்ருப்பாங்க நைட் ஷோவில்.
அப்படியாவது மக்கள் ஜனங்கள்லாம் முழிச்சிருந்து சினிமா பார்க்கும்போதாவது அவங்க வந்து முழிச்சிட்ருப்பாங்க அப்படின்ற நோக்கம். இப்போ அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் மாறிப்போச்சு, தேட்டரே இல்லை, அது வேறு விஷயம். ஆனால் அப்படியெல்லாம் இருந்து கூட நம்ம கண் விழித்தன் பலன் வந்து ஏதோ கொஞ்சம் நமக்கு கிடைக்குமே தவிர அப்படியே கிடைக்குமா முழு பலன்னா கிடைக்காது. இப்போ முழு பலன் நம்ம அடையணும் அப்படின்னா முக்கியமாக ஒரு ஒரு நம்ம ஒரு ஒரு பூஜைகள், இப்போ நாலு கால பூஜை நடக்கும். ஆறு டு ஒம்பது, ஒம்பது டு பன்னெண்டு, பன்னெண்டு டு மூணு, மூணு டு ஆறு. ஸோ இந்த நாலு கால பூஜையை நாம் என்ன பண்ணணும்னா, எங்கேயாவது ஒரு சிவன் கோவிலில் போய் இருங்க. இருந்து ஒரு ஒரு கால பூஜையும் போது சிவபெருமானை தரிசனம் பண்ணுங்க. இப்படி நீங்கள் தரிசனம் பண்ணிங்களாவே மிகப்பெரிய பாக்கியசாலி ஆவீங்க. அதுவும் முக்கியத்துவமான பூஜை என்னென்னா அந்த மூன்றாம் கால பூஜை இருக்குது இல்லைங்களா, அதுதான். அது வந்து இந்த பன்னெண்டு டு மூணு அப்படின்றது வந்து லிங்கோத்தபர் நேரம்னு அர்த்தம். அந்த நேரத்தில் பூஜை செய்கிறது வந்து பூஜையை நம்ம அட்டன் பண்ணுறது பெரிய விஷயம். அந்த நேரமும் இருக்குது. பன்னெண்டே கால்லேருந்து ஒன்று அஞ்சு வரைக்கும் ஒரு நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் நாம் எந்த சிவன் கோயிலே வேணால் உட்காந்துக்கலாம், எல்லா சிவமும் ஒன்றே. நாம் சிவன் கோயிலில் போய் உட்காந்துட்டு அழகாக முதுகு தண்டை நிமிர்த்தி வச்சுட்டு சிவபெருமானை வணங்கணும். அப்படி வணங்கும்பொழுது அது எந்த நேரம் அப்படின்னா, அந்த மூன்றாம் கால பூஜை நடக்கிற நேரம் என்ன நேரம்னா, இவர் வந்து பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் சிவலிங்க ரூபமாக ஒளியாக திறந்த நேரம், நெற்றிக்கண் திறந்த நேரம், அந்த ஒளி சொரூபமாக தெரிந்தார் அல்லவா, காட்சி கொடுத்தார் அல்லவா, அந்த நேரம் தான் அது. ஸோ அந்த நேரத்தில் அந்த ஒளி கற்றையானது நம்ம முதுகுத்தண்டு மூலமாக நாம் என்ன நினைக்கிறோமோ பிரார்த்தனை நம்ம முதுகுத்தண்டு மூலமாக சிவனை சிவபெருமானை நேரடியாக போய் அடைகிறது அப்படின்ற ஐதீகமும் உண்டு. அதனால் நாம் எல்லாரும் எப்படி இருக்கணும்னா, அந்த நேரத்தில் நன்றாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டு சிவபெருமான் மந்திரத்தை ஒன்றும் என்ன, சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம என சொன்னால் வரும் அபாயம் நீங்கிடும் தன்னால், சிவனது நாமத்தை சொல்லு வரும் யமனையும் பூமியில் வெல்லு, வரும் யமனையும் பூமியில் வெல்லு, சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய அப்படின்னு அந்த சிவாய மந்திரத்தை நம்ம சொல்லிகிட்டே உட்காந்தா அதுவே போதும். நமக்கு எனக்கு திருவாசகம் தெரியாதுங்க, எனக்கு தேவாரம் தெரியாதுங்க, எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, பிரதோஷ பாடல்கள் தெரியாதுங்க, எதுவுமே தெரியலன்னா பரவாயில்ல, வெறும் அந்த பஞ்சாட்சரத்தை மட்டும் சொல்லுங்க, ஓம் நம சிவாய அப்படின்னு அவருடைய பாத கமலங்களை நீங்கள் பற்றி கொள்ளுங்கள். உங்களோட சிவபெருமான் அருள் வந்து பூரணமாக கிடைக்கும். அதனால் இந்த நான்கு கால பூஜைகளையும் நாம் விழித்திருந்து சிவபெருமானை தரிசனம் பண்ணி அவருடைய அருளாசியை எல்லாரும் பெறணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.